இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.3ல் 5வது கணக்கு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் நமக்கு கொடுத்துருக்காங்க? கொடுக்கப்பட்ட கணங்களின் சமச்சீர் வித்தியாசம் காண்க. 3 சப்டிவிஷன் நமக்கு 3 கொஷின் கொடுத்துருக்காங்க. பாருங்க, பிக்யூன்ற ஒரு ஜோடி கணம் கொடுத்துட்டாங்க, ஆர்எஸ்ன்ற ஒரு ஜோடி கணம் கொடுத்துட்டாங்க, எக்ஸ்ஒய்ன்ற ஒரு ஜோடி கணம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சமச்சீர் அப்படின்னாவே நமக்கு ஃபார்முலா தெரியும். இப்போ பிக்யூ எடுத்துக்கிட்டோம்னா பி சமச்சீர் கியூன்னு வருமா? இப்போ என்ன பண்ணணும்? அதுக்கான ஃபார்முலா பி மைனஸ் கியூ சேர்ப்பு கியூ மைனஸ் பி. அப்போ முதல்ல பியிலிருந்து கியூவை கழித்து வர்ற கணத்தையும் அடுத்ததை கியூவிலேருந்து பியை கழித்து வர்ற கணத்தையும் எடுத்து யூனியன் சேர்த்தோம்னா நமக்கு இதுக்கான கணம் கிடைச்சிரும். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் பிக்யூன்ற கணத்தை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதுக்கான சமச்சீர் கேட்டிருக்காங்களா? இப்போ சமச்சீருக்கான ஃபார்முலா எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம எழுதிக்கலாமா? இப்போது பி சமச்சீர் அப்படின்னாவே பாருங்க, சமச்சீர் கியூ, இந்த டெல்ன்ற சிம்பிளுக்கான மீனிங் பார்த்தீங்கன்னா சமச்சீர். சரிங்களா? ஈக்குவல் இதுக்கான ஃபார்முலா என்ன? பி மைனஸ் கியூ சேர்ப்பு கியூ மைனஸ் பி. ஃபஸ்ட் நாம பி மைனஸ் கியூ என்ன பிடிச்சிக்கலாமா? பி மைனஸ் கியூ, பின்ற கணம் என்னது? 2, 3, 5, 7, 11. மைனஸ் கியூன்ற கணம் என்னது? 1, 3, 5, 11. இப்போ இந்த பின்ற கணத்துலேருந்து கியூன்ற கணத்தை கழிக்கணும். சரிங்களா? அப்போ இதில் இருக்க நம்பர் இதை ஏதாவது இதில் இருந்ததுன்னா அதை கழிச்சிட்டு மீதி இருக்கிறத எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? இப்போ அங்கே 1 இருக்கா? இங்கே 1 இல்லை. இங்கே 3 இருக்கா? இங்கே 3 இல்லை, 3 இருக்குது, 3 விட்டுறணும். இங்கே 5 இருக்கா? அங்கே 5 இருக்குது, இப்போ 5 விட்டுறணும். 11 இருக்கா? 11 இருக்குது, 11 விட்டுறணும். அப்போ மீதி என்ன நமக்கு வரும்? 2, 7 வரும். இங்கே 1 இங்கே இல்லை, அதனால் நம்ம எடுத்துக்கல. சரிங்களா? இப்போ அடுத்து Q minus P. இப்போ கியூன்ற கணம் என்னது? 1, 3, 5, 11. மைனஸ் பின்ற கணம் என்னது? 2, 3, 5, 7, 11. இப்போது இந்த ரெண்டாவது இருக்க பின்ற கணத்துலேருந்து கியூன்ற கணத்தை கழிச்சிட்டு இதில் மீதி ஃபஸ்ட்டு என்ன இருக்கோ அதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போது இங்கே 3 2 இருக்குது, இங்கே 2 இல்லை, இங்கே 3 இருக்குது, 3 இருக்குது, 3 விட்டுறணும். 5 இருக்குது, இங்கேயும் 5 இருக்குது, இப்போ 5 விட்டுறணும். இங்கே 7 இருக்குது, இங்கே 7 இல்லை. 11 இருக்குது, இங்கே 11 இங்கேயும் இருக்குது. அப்போது இதை கழிச்சிட்டு மீதி என்ன இருக்குது நமக்கு? 1 மட்டும் இருக்குது நம்ம முதல் கணத்தில். அப்போ இந்த 1 மட்டும்தான் நமக்கு Q minus பிக்கான கணம். சரிங்களா? இப்போது நம்ம கண்டுபிடிச்ச பி மைனஸ் கியூவையும் கியூ மைனஸ் பியையும் சேர்த்து எழுதலாமா ஃபார்முலா படி? அப்போ பி சமச்சீர் Q equal P minus Q சேர்ப்பு கியூ மைனஸ் பி. சரிங்களா? இப்போது பி மைனஸ் கியூக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம?
இதுக்கான கணம் 2, 7 பி மைனஸ் கியூவுக்கு சேர்ப்பு கியூ மைனஸ் பி நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம 1. சரிங்களா? இப்போ சேர்த்து எழுதலாமா? அந்த ரெண்டு கணத்தையும் சேர்த்து எழுதும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஆர்டராக எழுதிக்கலாம். 1, 2, 7. இதுதான் நமக்கு தேவையான பி சமச்சீர் கியூவுக்கான கணம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள். ஆறுன்ற கணம் கொடுத்துருக்காங்க, நமக்கு எஸ்ன்ற கணம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சமச்சீர் கண்டுபிடிக்கலாமா? சமச்சீர் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். என்ன ஃபார்முலா? ஆர் சமச்சீர் S equal R minus S சேர்ப்பு எஸ் மைனஸ் ஆர். இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அது தகுந்த மாதிரி இங்கே ஃபார்முலா மாற்றி எழுதிக்கோங்க. சரிங்களா? லெட்டரை இப்போ ஃபஸ்ட்டு ஆர் மைனஸ் எஸ்ஸை கண்டுபிடிக்கலாமா? ஆர் என்னது கொடுத்துருக்காங்க கணம் நமக்கு? L comma M comma N comma O comma P கொடுத்துருக்காங்க. மைனஸ் எஸ் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? J comma L comma N comma Q கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போது இந்த ஆறில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதில் இருக்கிற எந்த உறுப்பாவது எங்களுக்கு எஸ்ஸில் இருந்ததுன்னா அதை கழிச்சிட்டு மீதி இருக்கிறத எடுத்து எழுதிக்கணும். பாருங்க, இங்கே ஜே இருக்குது, இங்கே ஜே கிடையாது. இங்கே எல் இருக்குது, இங்கே எல் இருக்குது. அப்போ அதை விட்டுடணும். இங்கே என் இருக்குது, இங்கே என் இருக்குது, விட்டுடணும். இங்கே கியூ இருக்குது, இங்கே கியூ இல்லை. இதில் என்ன இருக்கோ அதை மட்டும் கழிச்சிட்டு மீதி இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? இப்போ என்ன வரும் நமக்கு? எம் வரும், ஓ வரும், பி வரும். இது ஆர்லேருந்து மைனஸ் எஸ்ஸை கழிக்கும் போது. சரிங்களா? அடுத்து எஸ் மைனஸ் ஆர். இப்போ எஸ்ன்ற கணம் என்ன கொடுத்துருக்காங்க? J comma L comma N comma Q minus R என்ன கொடுத்துருக்காங்க? L comma M comma N comma O comma P கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த ஆறுன்ற கணத்தை பின்ற கணத்தை வந்து கழிச்சிட்டு மீதி இருக்கிறத எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எழுதும் போது பாருங்கள், இங்கே எல் இருக்குது, இங்கே எல் இருக்குது, அப்போ விட்டுடலாம். இங்கே எம் இருக்குது, இங்கே எம் இல்லை. இங்கே என் இருக்குது, இங்கே என் இருக்குது. இங்கே ஓ இருக்குது, இங்கே ஓ இல்லை. இங்கே பி இருக்குது, இங்கே பி இல்லை. இப்போ நமக்கு மீதி என்ன கடை இருக்குது? ஜேவும் கியூ மட்டும்தான் இருக்குது. அப்போ எஸ் மைனஸ் ஆருக்கான கணம் என்னது? J comma Q. இப்போ நம்ம சேர்த்து எழுதிக்கலாமா? சேர்த்து எழுதும் போது பாருங்கள், ஆர் சமச்சீர் S equal R minus S நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? கணம் M comma O comma P கண்டுபிடிச்சிருக்கோம். சேர்ப்பு எஸ் மைனஸ் ஆர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? J comma Q. இங்கே ஒரு டைம் நீங்கள் ஃபார்முலா எடுத்து எழுதிட்டாலும் சரி, டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டாலும் சரி. இப்போ சேர்த்து எழுதும் போது நமக்கு என்ன வரும்? M comma O comma P comma J comma Q. சரிங்களா? நீங்கள் ஆர்டராக எழுதிக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா J comma M comma O comma P comma கியூன்னு வரும். சரிங்களா?
தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். எக்ஸு ஒய்ன்ற ரெண்டு கணம் நமக்கு கொடுத்துருக்காங்க, ஜோடி கணம். இப்போ இதுக்கு வந்து சமச்சீர் கேட்டிருக்காங்களா? இப்போ சமச்சீருக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். எக்ஸ் சமச்சீர் ஒய் ஈக்குவல் என்ன கண்டுபிடிக்கணும் நம்ம? எக்ஸு மைனஸ் ஒய் சேர்ப்பு ஒய் மைனஸ் எக்ஸ். சரிங்களா? ஃபஸ்ட்டு எக்ஸ்லேருந்து ஒய்யை கழிக்கணும், அடுத்து ஒய்லேருந்து எக்ஸை கழிக்கணும். கழிச்சிட்டு வர்ற ரெண்டு கணத்தையும் யூனியன், அதாவது சேர்க்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸ் மைனஸ் ஒய். இப்போ எக்ஸ் என்னது? 5 கம்மா 6 கம்மா 7 மைனஸ் ஒய்ன்ற கணம் என்னது? 5 கம்மா 7 கம்மா 9 கம்மா 10. சரிங்களா? இப்போது இந்த எக்ஸுன்ற கணம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் எந்த உறுப்பை வந்து இங்கே சேமாக ரெண்டுத்துல இருந்ததுன்னா அதை விட்டுட்டு மீதிக்கிற உறுப்பை எடுத்து எழுதிக்கணும். பாருங்கள், இங்கே 5 இருக்கா? இங்கே 5 இருக்குது. அப்போ 5 விட்டுடணும். இங்கே 7 இருக்கா? அங்கே 7 இருக்குது. அப்போ 7 விட்டுடணும். 9 இருக்கா? 9 இல்லை. 10 இருக்கா? 10 இல்லை. அப்புறம் நமக்கு என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் ஒய், எக்ஸ்லேருந்து வந்து ஒய்யை கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 6ன்ற ஒரு கணம், 6ன்ற ஒரு நம்ம உறுப்பு மட்டும்தான் கிடைக்கும். சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான எக்ஸ் மைனஸ் ஒய்ன்ற கணம். அடுத்து ஒய் மைனஸ் எக்ஸ்ன்ற கணம் பாருங்கள். ஒய் என்னது? 5 கம்மா 7 கம்மா 9 கம்மா 10 மைனஸ் எக்ஸ் என்னது? 5 கம்மா 6 கம்மா 7. இப்போது ஒய்ன்ற கணத்துலேருந்து எக்ஸ்ன்ற கணத்தை கழித்து எழுதணும். இங்கே 5 இருக்கா? இங்கே 5 இருக்குது. அப்போ 5 கழிட்டுருணும். இங்கே 6 இருக்கா? இங்கே 6 இல்லை. 7 இருக்கா? இங்கே 7 இருக்குது. அப்போது இந்த 5 எழுதிட்டு மீதிக்கு ரெண்டு நம்பர் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ என்ன வரும் நமக்கு? எக்ஸ் மைனஸ் ஒய் மைனஸ் எக்ஸோடைய கணம் வந்து 9 கம்மா 10. இப்போ நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் சமச்சீர் ஒய் ஈக்குவல் ஃபஸ்ட்டு நான் எக்ஸ் மைனஸ் ஒய்ன்ற கணம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 6ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? எழுதியாச்சு. சேர்ப்பு. அடுத்து என்ன? ஒய் மைனஸ் எக்ஸ்ன்ற கணம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 9 கம்மா 10. இப்போ ரெண்டு சேர்த்து எழுதலாமா? சேர்ப்புன்னும் போது யூனியன் சேர்த்து எழுத என்ன வரும்? 6 கம்மா 9 கம்மா 10. இதுதான் நமக்கு தேவையான எக்ஸ் சமச்சீர் ஒய்க்கான கணம். சரிங்களா? ஆன்சரை ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.